ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில இன்னைக்குள்ள வீடியோ நிறைய பேர்த்துக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல பார்க்க போனீங்கன்னா நம்பிக்கை துரோகம் பெருகிக்கிட்டே தான் இருக்குங்க. யாரை பார்த்தாலும் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முந்தியெல்லாம் நம்பிக்கை துரோகம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்து, ஆனா இப்போ அது சகஜமாயிடுச்சு. ஈசா கொஞ்சம் வர மனசாட்சி இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. அதுவும் துரோகம் பண்ணிக்கிட்டு எதுவுமே பண்ணாதது மாதிரி அவங்க மனசுல நினைச்சிட்டு எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாம போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த நம்பிக்கை துரோகத்தை அனுபவிச்சவங்க, அதுல மன காயப்பட்டவங்க, மனசளவுல ஒடிஞ்சு போய் அதுல இருந்து வெளியே வர முடியாம கவலையில இவங்களை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அதுவும் நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க பாருங்க, அவங்க எது தெரியுமா யூஸ் பண்ணிருப்பாங்க? அன்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்திருப்பாங்க. அந்த துரோகம் பண்றதுக்கு அவங்க சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதம் என்ன? அன்பு. இப்படி அன்பை காணிச்சு நம்பிக்கை துரோகம் பண்றவங்கள்ட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க, கண்டிப்பா அவங்க மனசு நொந்து போவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில இந்த நம்பிக்கை துரோகம் பண்றாங்க பாருங்க, இவங்க வெளியில இருந்து யாராவது வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்க கூடவே பயணம் செய்துட்டு இருக்கவங்க, அவங்க தான் வந்து உங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டு போறாங்க. நீங்க இவங்க நமக்கு துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வர யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா அப்படி நீங்க ரொம்ப நம்பி இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை பண்ணுவாங்க. இவங்க அதுக்கு எதை எடுத்திருப்பாங்கன்னா அன்பு. ஏன்னா அளவுக்கு அதிகமா அன்பு காமிச்சாதானே அவங்க மேல உங்களுக்கு சந்தேகம் வராது. அதனால அளவுக்கு அதிகமா அன்பை காணிச்சு நல்லா வச்சு செஞ்சுட்டு போவாங்க. அவங்க போன பிறகு, அவங்க செய்த பிறகு, ஐயோ இவங்களா இருந்துச்சு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசளவுல காயப்பட்டு நொந்து நொறுங்கி போயிருக்கும். இப்படி மனசளவுல காயப்பட்டவங்களுக்கு தாங்க அந்த வலியோட வேதனை என்ன அப்படின்னு தெரிய வரும். வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த துன்பங்களையும் அந்த துயரங்களையும் அனுபவிச்சவங்களுக்கு தான் அதனோட வலி என்ன அப்படின்னு தெரியும். யாரோ ஒருத்தங்க செய்தா வர சரி இவங்க தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். ஆனா கூடவே இருந்து கூடவே நடந்து கூடவே எப்பவுமே ஒட்டிக்கிட்டு இருந்துகிட்டு அன்பை ரொம்ப காணிச்சு அந்த போலியான அன்பை உண்மை நம்ப வச்சு செய்யறாங்க பாருங்க அந்த நம்பிக்கை துரோகம். அதுதாங்க தாங்க முடியாத வலி. இப்படி நம்பிக்கை துரோகத்துக்கு உள்ளாகி அனுதினமா அழுதுட்டு இருக்கீங்களா? அதை நினைச்சு நீங்க கவலையோட இருக்கீங்களா? இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த யோசனை எல்லாத்துக்கும் வருங்க. ஏன்னா இவங்களா இருந்துட்டு பண்ணிட்டாங்களேன்னு அந்த கொஸ்டினை நீங்க பாருங்க, இவங்களா, ஏன்னா அவங்க கொஞ்சம் வரை யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இப்படி நீங்க அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அங்க ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. உங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டு போனவங்க ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொஞ்சமாவது அவங்க மனசுல குற்ற உணர்வுன்னு இருக்கான்னு பார்த்தா இருக்காது அப்படின்னு அதே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. இப்படிப்பட்டவங்க நம்பிக்கை துரோகத்தை நல்ல பக்கா பிளான் பண்ணி செய்வாங்க. இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையா இருக்கா? அப்படி பதிலடி கொடுக்கணும்னா முதல்ல அவங்க உங்களுக்கு பண்ணின துரோகத்தை நினைச்சு ஒரு நாளும் கண்ணீர் மட்டும் வடிக்காதீங்க. ஏன்னா அவங்க கண்ணீர் வடிக்கிறதுக்கு தகுதியே கிடையாத ஒரு நபர். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. தகுதியே இல்லாத ஒருத்தங்களுக்காக நீங்க அனுதினமா அழுது வடிக்கிறீங்களே கண்ணீர், அதுல அவங்க வாழ்க்கையா கெட்டு போகும்? கண்டிப்பா இல்லைங்க. நேர் மாறா உங்க வாழ்க்கை தாங்க கெட்டு போகும். அதனால அவங்க பண்ணின அந்த துரோகத்துக்கு பதிலடி கொடுக்கணும்னா முதல்ல நீங்க அதை நினைச்சு நினைச்சு அழுறத விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க உங்க கண்ணும் கருத்துமா உங்க கடமையில உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்துங்க. இவங்களா இருந்துட்டு துரோகம் பண்ணிட்டாங்களே, இவங்களா இருந்துட்டு துரோகம் பண்ணிட்டாங்களே, இவங்களா இருந்துட்டு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்காம இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. இன்னொன்னு என்னன்னா, அவங்கள உங்களை நெருங்கின உறவா நினைக்காதீங்க. நினைக்காம ஏதோ ஒரு மூன்றாம் நபரா நினைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவங்க நமக்கு பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணணும், அதுக்காக பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்காதீங்க. பழிக்கு பழி வாங்குறது வந்து கூட கொஞ்சம் விரோதத்தையும் பகையும் தாங்க உண்டாக்கும். நீங்க உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்திட்டு நீங்க அவங்க கண் காணும்படி நீங்க ரொம்ப வாழ்க்கை தரத்துல உயரும் போது கண்டிப்பா அதுதான் அவங்களுக்கு பதிலடியா இருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளவு துரோகம் பண்ணிருக்கோமே, ஆனாலும் இவங்க வாழ்க்கையில பெரிய அளவுல வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. அதனால அதனால அவங்கள பற்றின சிந்தனைகள்ல இருந்து வெளியே வரணும். இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுனாங்க பாருங்க, அந்த சூழ்நிலைகள் எந்த இடத்துல எப்படி உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நடந்தது அதை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க வாழ்க்கையில. ஏன்னா நம்பிக்கை துரோகத்தை மன்னிச்சிடலாங்க, ஆனா அது எந்த சூழ்நிலையில எப்படி நடந்து அந்த நிகழ்வுகளை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க அப்படின்னே சொல்லுவேன். இன்னைக்கு இந்த உலகத்துல யாரையும் எளிதா நம்பிராதீங்க. நம்மளை மாதிரி தான் எல்லாரும் பண்ற ஒரு தப்பு என்ன தெரியுமா? நம்மளை மாதிரி தான் அவங்கள இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுது. அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன யாது அப்படிங்கிற ஒரு யோசனையே இல்லாம அவங்க நம்மளே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னுட்டு எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணுவாங்க. இந்த உலகத்துல நம்பிக்கை துரோகம் யார் மூலமா பெரும்பாலும் வருது தெரியுமா? பெஸ்ட் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டை துரோகம் பண்றது, லவ்வர் லவ்வரை துரோகம் பண்றது, கணவன் மனைவி துரோகம் பண்றது, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்றது, இதுதாங்க பெருகிட்டு இருக்கு. இப்போ கூடவே இருந்து உங்களை பொற முதுகுல குத்துறாங்க பாருங்க, அந்த வலி, அந்த வலிக்கு இந்த உலகத்துல எந்த வலியை விட அந்த வலி கொடுமையானது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வருஷங்கள் போயிரும், அவங்க பண்ணின துரோகத்தின் நினைவுகள் வந்து போகவே போகாது. அது அந்த புண் வந்து காலங்கள் ஆன பிறகு அது வந்து வாடி போயிரும், ஆனா அதனுடைய வடு மட்டும் வாடாதுங்க. அப்படி ஒருத்தங்க உங்க வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட போய் ஏன் நீ எனக்கு துரோகம் பண்றா, ஏன் எனக்கு பண்ணுனா அப்படின்னு சொல்லி மட்டும் கேட்காதீங்க. அவங்கள உங்க லைஃப்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே வைங்க, சேர்த்துக்காதீங்க. வருவாங்க, ஏதாவது ஒரு காலகட்டத்துல நல்லவங்க மாதிரி வருவாங்க. ஆனாலும் இப்ப பண்ணுன துரோகத்தை விட பழையபடியும் துரோகம் பண்ற சான்ஸ் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு தான் இருதயத்துல ஒரு எண்ணங்களே இல்லையே. அதனால இப்படிப்பட்டவங்களை உங்க வாழ்க்கையில இருந்து தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி அவங்க கிட்ட போய் நீங்க கண்ணீர் வடிக்காதீங்க, அவங்களுக்காக அழாதீங்க. ஏன்னா உங்க அழுகைக்கோ உங்க கண்ணீருக்கோ அவங்க தகுதி இல்லாதவங்க. அவங்க வச்சிருந்தது அன்புங்கிற ஒரு ஆயுதம், அது ஒரு கவசம். எப்படி உங்களை ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதை வச்சு உங்களை ஏமாத்திருக்காங்க. அதனால நீங்க அதுல இருந்து யாரை, அதாவது அவங்கள நம்பாம அவங்க உணரணும், மனசுக்குள்ள கலங்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட போய் அமைதியா பொறுமையா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கங்க. காலம் என்ன முடிஞ்சு போகல, நீ இன்னைக்கு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, ஆனா நாளைக்கு இன்னொருத்தங்க உங்களுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன நிச்சயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க கிட்ட இருந்து மௌனமா வெளியே வந்துருங்க. அது மௌனமா வெளியே வந்துட்டு உங்க கடமையில உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. அவங்கள பற்றின சிந்தனைகள்ல இருந்து வெளியே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்குங்க. ஏன்னா நீங்க துரோகம் பண்ணலல்ல, அவங்க தானே துரோகம் பண்ணிருக்காங்க. இப்ப யோசிச்சுட்டு இருக்கலாம் துரோகம் அனுபவிச்சவங்க அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, இன்னைக்கு அவங்க நல்லா இருந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா காலம் என்ன முடிஞ்சு போகலைங்க. கண்டிப்பா நீங்க உண்மையா இருந்து அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுனா அதுக்குள்ள பதில அந்த காலம் கரெக்டான நேரத்துல கரெக்டான டைம்ல அவங்களுக்கு கொடுக்கும். அதனால எதை நினைச்சும் கலங்காம நடக்குது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு உங்க வாழ்க்கையில ஒரு முழு கவனத்தை செலுத்தி மூவ் ஆன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.